ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து ஒரு நாலு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அடுத்து ஜீப் டிரைவரு, வாட்ச்மேன், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சி ரெக்கார்ட் கிளர்க்னு சொல்லுவாங்க. இதுக்கான வேக்கண்ட் எல்லாம் வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து வந்து அலுவலக உதவியாளர் பணியை வந்துட்டு நிரப்புவதற்கு வந்து விண்ணப்பத்தை தான் பார்க்க போகிறோம். என்னன்னு இதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இணைய வழியாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு 8th qualification job தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து 1/9/2025 செப்டம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் 30 வரை இணைய வழியாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து வந்திருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஊதியம், இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் வயதுன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 34 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்கேயும் வந்துட்டு இன சுழற்சி, அதாவது கம்யூனல் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க, அதுபடி தான் எடுக்க போறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் பிசிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரியணும், தமிழ் மொழியில எழுதவும் படிக்கவும் தெரியணுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிக்கு 50 ரூபாய். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/9/2025 தான். இதில் வந்துட்டு கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன நிபந்தனைன்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது வந்து கல்வி தகுதிக்கான சான்று, அடுத்து அதாவது டிசின்னு நினைக்கிறேன், டிசி வந்துட்டு லாஸ்ட்டாக படித்த டிசி வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ப்ரையாரிட்டி முன்னுரிமை ஏதாவது வந்துட்டு நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழும் வந்துட்டு கட்டாயம் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி, அதாவது கம்யூனல் ரிசர்வேஷன், வயது, உங்களோட கல்வி தகுதி, இது அடிப்படையில் தான் வந்துட்டு உங்கள் விண்ணப்பங்கள் வந்துட்டு ஏற்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு www.tnrd.tn.government.in, அதாவது டிஎன்ஆர்டினா தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டில் வந்துட்டு லிங்க் வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த வெப்சைட் உள்ளார போனால் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சொல்ல ஆரம்பிப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்படி தான் உள்ளார இருக்கும். அதில் 4 கேட்டகரியாக ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. ஒன்று வந்துட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது ஓஏ அப்படிங்கிறதும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீப்போட டிரைவரு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெக்கார்ட் கிளர்க்கு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வாட்ச்மேன். இதுக்கான 4 தான் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்துருக்கோம். எல்லாருக்கும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்டாக. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு கம்யூனல் கேட்டகரி, ஏன்னா அந்த ரிசர்வேஷன் படி தான் எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட்டு கம்யூனல் கேட்டகரியை ஃபில் பண்ணணும், ஏன்னா கம்யூனலில் வரீங்க அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி அது மாதிரி சொல்கிறேன், அதை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாலினம், மேலா ஃபீமேலா, அடுத்து எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க, நீங்கள் எந்த மாவட்டமாக இருக்கலாம், ஆனால் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அடுத்து வந்துட்டு எந்த வட்டமாக இருக்கலாம், பிளாக்கு, அது எந்த வட்டம், அது எல்லாமே நீங்கள் வந்துட்டு கொடுத்துடணும். விண்ணப்பதாரரின் பெயர் வந்துட்டு இனிஷியலு, அடுத்து பேர், அது அப்பா அல்லது அம்மா அல்லது பாதுகாவலர், கணவர் யாரோடதோ இனிஷியலு, அடுத்து பேர், கல்வி தகுதி என்ன படிச்சிருக்கீங்க, கடைசியாக பயின்ற பள்ளியில் வந்து கொடுக்கப்பட்ட மாற்றுச் சான்றிதழ். பள்ளி படிச்சிருக்கலாம், இல்லை கல்லூரி படிச்சிருந்தா அங்கே ஒரு டிசி கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் தான் உங்க கையில் இருக்கும் அந்த டிசி. மற்றதெல்லாம் வந்துட்டு அந்தந்த ஏரியாவில் வாங்கிப்பேன். ஏன் லாஸ்ட்டாக இருக்குதுன்னா, இப்போ நீங்கள் 10th படிச்சீங்க அப்படின்னா 12th படிக்கும்போது அங்கே டிசி வாங்கிப்பாங்க, அங்கே கொடுக்க மாட்டாங்க. அடுத்து 12th வரும்போது வந்துட்டு அங்கே ஒரு டிசி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் காலேஜில் கொடுத்தீங்கன்னா திரும்ப காலேஜில் அந்த டிசி கொடுக்க மாட்டாங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிசி கொடுப்பாங்க. மார்க் ஷீட் மட்டும் தான் உங்களுக்கு செப்பரேட்டாக இருக்கும். டிசி பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதோட டிசி மட்டும் தான் இருக்கும். ஸோ அதை வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 கேபிலேருந்து 100 கேபியாக இருக்கணும். ஃபோட்டோவாக இருந்தால் பிஎன்ஜி, ஜேபிஜி இல்லைன்னா ஜேபிஇஜி ஃபார்மேட்டாக இருந்தால், பிடிஎஃபாக இருந்தால் உங்களுக்கு 5 MB கீழே இருந்தால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எந்த மதத்தில் வருவீங்க, உட்பிரிவு என்ன, அதாவது எந்த மதம்னா ஹிந்து, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ், அதில் வந்துட்டு நீங்கள் என்ன வரீங்க அப்படிங்கிறதையும், உட்பிரிவு அப்படின்னா வந்துட்டு சப்கேஸ்ட் உள்ளார என்ன இருக்கும் அப்படிங்கிறத, லைக் எக்ஸாம்பிள் அப்படின்னா 1 இயர்னா 1 இயர், இதே வந்துட்டு கவுண்டர்னா கவுண்டர், இது மாதிரி நீங்கள் கொடுக்கணும். ஏன் பிசிஎம்பிசினா ஃபர்ஸ்ட்டு இதுலேயே நீங்கள் வந்துட்டு என்ன வந்து கீழே எந்த கம்யூனல் கேட்டகரி அப்படிங்கிறத இங்கே நீங்கள் ஃபில் பண்ணிடுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவத்தினர்னா எஸ்ஆர்னோ, ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி எஸ்ஆர்னோ தான் கொடுக்கணும். குடும்ப அட்டை, உங்களோட ரேஷன் கார்டோட நம்பர் கொடுக்கணும். அடுத்து பிறந்த தேதி, குடும்ப அட்டையில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு நம்பராக இருக்கும். NPHH, அடுத்து வந்து PHH, அடுத்து AAY, PHH/AAY அதெல்லாம் போட்டு உங்களோட நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களோட நம்பரு. ஸ்மார்ட் கார்டு ஒரு நம்பரே கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த தேதியை கொடுத்துருங்க. சொந்த மாவட்டம் கொடுத்துருங்க. கைபேசி எண் கொடுத்துருங்க. மின்னஞ்சல் முகவரி இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துட்டு அதையும் கொடுத்துருங்க. அடுத்து வந்துட்டு 1ஆம் வகுப்பு முதல் தமிழ் வழியை 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி படிச்சிருக்கீங்களா, எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவரா அப்படின்னா வந்துட்டு எஸ்ஆர் நோன்னு கொடுத்துருங்க. தமிழ் வழியில் கல்வி, தமிழ் மீடியம் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. 1லேருந்து 8 வரை ஃபுல்லாகவே தமிழில் படிச்சிருக்கிறீங்களா, ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் இங்கிலீஷ் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக இங்கிலீஷில் படிச்சுட்டு ஒரு சப்ஜெக்டை இங்கே தமிழில் படிச்சிருந்தா அது வந்துட்டு கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவரா, அது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துருங்க. எஸ்ஆர் நோ கொடுத்துருங்க. அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவரா எஸ்ஆர் நோ. அடுத்து தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, உங்களோட கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்துருங்க கரெக்டாக. நெக்ஸ்ட் வந்துட்டு விண்ணப்பதாரரோட புகைப்படம். அதுக்கு முன்னாடி வகுப்பு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி அல்லது பிஎன்ஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது ஃபோட்டோ ஃபார்மேட்டில் இருக்கணும். 10 to 20 KB. கீழே இருக்கிற அந்த ஃபோட்டோஸு, அடுத்து சிக்னேச்சரு, இது எல்லாமே சேம் ஃபார்மேட் தான். 20 to 100 கேபிக்குள்ளார இருக்கணும். ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி பிஎன்ஜி ஃபார்மேட் ஃபோட்டோ ஃபார்மேட்டில் தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. பிடிஎஃபாக இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரோட புகைப்படம், புகைப்படத்தையும் நீங்கள் அதை வந்துட்டு அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரரையும் கையொப்பம், உங்களோட சிக்னேச்சரும் எடுத்து அதையும் நீங்கள் இதில் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோவாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டிக்ளரேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாத்துக்கும் நானே தான் பொறுப்பு, மேலே ஃபில் பண்ணது எல்லாமே நான் தான் பொறுப்பு, அது எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறேன், இதில் எதுவும் ஃப்ராட் பண்ணலை, இதுக்கு ஏதாவது வந்துட்டு நான் சட்டத்துக்கு நீங்கள் சொன்னதுக்கு புறம்பா இருந்தால் என்னோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க, இது எல்லாத்துக்கும் நானே பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என் மீது எந்த குற்ற வழக்கும் இல்லை, நான் வந்துட்டு நான் வேற ஏரியா கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு ஓகே கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்துட்டு உங்களோட கேப்சாவை கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். அது எல்லாத்தையுமே வந்துட்டு முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட் இருக்கும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், இதோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடியுது. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பெரம்பலூர்லேருந்து அப்ளை பண்ணுற அந்த வேப்பந்தட்டை பிளாக் அப்ளை பண்ணுறதுலேருந்து ஏதாவது டவுட் இருந்ததுனாலும், இல்லை வேப்பூர் பிளாக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்துட்டு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் வந்துட்டு நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எப்படி பண்ணணும் என்னங்கிறத நம்ம வந்துட்டு அதுக்கு ஆன்சர்ஸ் கொடுப்போம். Thank you.